வணக்கம் நண்பர்களே, இனிய காலை வணக்கம். நேத்து எபிசோடுக்கு நிறைய பேர் சரியான பதில் சொல்லியிருந்தீங்க. ஆனா மொதல் 3 பேர் தான் என்னால சூஸ் பண்ண முடியும். அந்த 3 பேர் யார் யாருன்னு பார்க்கலாமா? சுனில், சுச்சி அண்ட் வின்சி. வாழ்த்துக்கள் நண்பர்களே. அதே போல நிறைய பேர் நம்ம வீடியோ பார்த்துட்டு என்கரேஜும் பண்ணியிருந்தீங்க. வீடியோ நல்லா இருக்கு, ஸ்டோரி சூப்பரா இருக்குன்னு. அதை பார்க்கறப்ப ரொம்ப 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 மகிழ்ச்சியாவும் சந்தோஷமாவும் இருந்துச்சு. இதே மாதிரி உங்க கருத்துக்களை நல்லதோ கெட்டதோ எதுவா இருந்தாலும் என்கிட்ட நீங்க ஷேர் பண்ணலாம். நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்துட்டு இருந்தீங்கன்னா தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி ஒரு 5 பேருக்குனாவது நம்ம வீடியோ ஷேர் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ், ப்ளீஸ். சரி, இன்னைக்கு எபிசோட தொடர்ந்து பாருங்க, முழுசா பாருங்க, ஸ்கிப் பண்ணாம பாருங்க. கடைசியா கேட்க போற கேள்விக்கு பதில் சொல்லுங்க. நீங்க நாளைக்கு நம்ம கிராமத்துக்கு வரலாம். சரி வாங்க வீடியோக்குள்ள போலாம்.
உசுரே நீதானே நீதானே.
யோ, காலையில இருந்து பாக்குறேன் உசுரே உசுரேன்ட்டு இருக்க. என்னயா உன் உசுறு எதுவும் போக போதா?
அடியே மொட்டச்சி, இது புது பாட்டுடி, காலையில இருந்து மண்டக்குள்ள ஓடிக்கிட்டே இருக்கு.
உன் மண்டையை கொஞ்சம் நிறுத்து சரியா? செத்த நேரம். மர்மோளே மர்மோளே, இங்க செத்த வாமா.
என்ன எலி அம்மனமா ஓடுது, என்ன விஷயமா இருக்குமோ?
அத்தை சொல்லுங்க அத்தை. என்ன மருமோளே சாப்பிட்டியா? என்ன கிழவி இதெல்லாம் கேக்குது? அப்ப நம்ம நேற்று நைட்டு பேசுனதெல்லாம் அதுக்கு கேட்டுருச்சு. ஆட்டத்தை ஆரம்பிக்க போகுது. சாப்பிட்டே ஒரு விஷயம் உன்கிட்ட பேசணும் மருமகளே.
ஏதாவது விஷயமா? என்ன விஷயமா இருக்கும்?
சொல்லுங்க தே. அது ஒன்றும் இல்லைம்மா, நானும் யோசிச்சு பார்த்தேன். நானும் ஒத்த பிள்ளைய பெற்று வச்சிருக்கேன். எனக்கு இருக்கிறதோ ஒத்த மருமக. அவங்களுக்கு செய்யாமல் வேற யாருக்கு செய்ய போகிறோம்? அதான் உனக்கு தாலி பிரிச்சு கோக்கலான்னு முடிவு எடுத்துட்டேன்.
என்னடி இது அதிசயமா இருக்கு, இவளே தாலி பிரிச்சு கோக்கலான்னு சொல்றா? ஏ பொன்வண்டு, நெசமாவா சொல்ற? என் கண்ணே என்னாலே நம்ப முடியலையே.
யோ செத்த நேரம் சும்மா இருயா. ஆமா மருமகளே, உண்மைதான், உனக்கு தாலி பிரிச்சு கோக்கலான்னு முடிவு எடுத்துட்டேன். இல்ல தே, அதெல்லாம் வேணாம். பாவம் நீங்களே கஷ்டப்படுறீங்க. இந்த சமயத்துல இந்த விசேஷ செலவு எதுக்கு? அட போ மருமகளே, காசு இன்னைக்கு வரும் நாளைக்கு போகும். இதை விட்டுட்டா சந்தோஷம் கிடைக்குமா? எனக்கும் ஒரே மவன் தான். பாவம் உனக்கு யாரும் இல்லைல்ல, அதான். அப்படியா தே, ரொம்ப சந்தோஷம் தே. சரி தே. அது சரி மருமகளே, உனக்கு சொந்தம் பந்தம்னு யாராவது இருந்தாங்கன்னா கூட கூப்பிடு விசேஷத்துக்கு, அதனால ஒண்ணும் இல்ல. அத்தே எனக்கு யாரும் இல்லத்தே, நான் மட்டும்தான். என்ன இது, நேற்று நைட்டு கிழவன் இருக்கான் கிழவன் இருக்கேன்னு சொன்னா இன்னைக்கு யாரும் இல்லைன்னு சொல்றா? கேட்போம் கேட்போம். பரவாயில்லம்மா, தூரத்தை சொந்தமா இருந்தாலும் பரவாயில்ல, சொல்லு கூப்பிடுவோம். வாடி மாமியாரே வா, என் வலிக்கு வா. அத்தே அப்படிலாம் யாரும் இல்ல, நான் மட்டும்தான். எங்க அப்பா அம்மா செத்துட்டாங்க. என்ன இவ இப்படி சொன்னதுக்கு அப்புறம் சொல்றா, என்ன செய்யறது? இல்லம்மா நல்லா யோசிச்சு பாரு. பாட்டி தாத்தா பூட்டன் யாராவது இருப்பாங்கல்ல, யாரா இருந்தாலும் பரவாயில்ல சொல்லு, போய் தூக்கிட்டு வந்துருவோம். ஆ அத்தே, எங்க அம்மாவோட அப்பா இருக்காரு, அவர் கிராமத்துல இருக்காரு. ஆனா அவர் வருவாரா என்னன்னு தெரியலே தே. இருக்காருல, அவரை வர வைக்க வேண்டியது என் பொறுப்பு, நீ கவலைப்படாத, அட்ரஸ கொடு. ஐயோ இந்த மொட்டச்சி அட்ரஸ்லாம் கேட்கறாளே, என்ன செய்யறது? நமக்கு தாத்தாவும் கிடையாது கீதாவும் கிடையாது, என்ன பண்ண போறோம்? சரி சமாளிப்போம். அத்தை அதெல்லாம் வேணாம், நானே வர வச்சிடுறேன். சரிடி மருமகளே, ரொம்ப சந்தோஷம். உங்க தாத்தா வந்து உன்னை ஆசீர்வாதம் பண்ணி உன் தாலி பிரிச்சு கோக்குறது சிறப்பா நடக்கும். சரியா? நீ சீக்கிரம் போய் உங்க தாத்தா வர வைக்க வேறுபாடு பண்ணு. ஆ சரிங்க தே. யோ என்னையா அப்படி லுக்கூர்ற?
இல்ல நீ பொன்வண்டு தானே, உனக்குள்ள ஏதோ ஆவி கீவி பூந்துருச்சான்னு பார்த்தேன்.
யோ, ஏன் அப்படி சொல்ற?
பின்ன என்னடி, மருமகளை கூப்பிட்டு தாலி பிரிச்சு கோக்குறேன் செலவு பண்றேன்னு சொல்ற, என்ன அதிசயமா இருக்கு?
யோ, காரியம் இல்லாம இந்த பொன்வண்டு எதுலயும் இறங்க மாட்டேன். அந்த தாத்தா தாத்தான்னு ஒரு கிழவனை சொன்னால அவன்கிட்ட நிறைய சொத்து பத்துலாம் இருக்கான். இவ ஒரே பேத்தியான், இவளுக்கு தான் எழுதி வைக்க சொல்லி அவங்க அம்மா காரி சொல்லிட்டு செத்துருக்கா. அதனாலதான் வர சொன்னேன்.
அது சரி, அது எப்படி உனக்கு தெரியும் உங்க தாத்தா இருக்கிறது?
கேட்டேன்ல.
யார்கிட்டடி கேட்ட?
ஒட்டு கேட்டேயா.
என்னடி சொல்ற, ஒட்டு கேட்டியா?
ஆமாமா, நேத்தி இந்த நெட்டை கொக்கி என் மவன்கிட்ட சொல்லிட்டு இருந்தா தாலி பிரிச்சு கோக்கலாம், எங்க தாத்தா வருவாரு சொத்து எழுதி தருவாருன்னு. அதை கேட்டுட்டு இப்ப நான் டிராமா ஆட ஆரம்பிச்சிட்டேன்ல. வரட்டு வரட்டும், அந்த கிழமை வந்தானே சொத்து பத்தெல்லாம் எழுதி வாங்கிக்குவோம். எப்படி என் ஐடியா?
பூ, இதெல்லாம் ஒரு ஐடியா. சொத்து பத்தி எழுதி தரலன்னா என்னடி பண்ணுவ?
யோ, அந்த ஆள்கிட்ட இருக்குன்னு சொன்னான். இருக்கிறவன்ட்ட எழுதி வாங்காம விடுவாள் அந்த பொன்வண்டு. பார்க்கத்தானே போற இந்த பொன்வண்டு ஆட்டத்தை, பாரு பாரு. ஐயோ, இந்த அத்தை வேற தாத்தா வர சொல்லிட்டே இப்ப தாத்தாக்கு எங்க போக போறேனோ?
என்ன இந்த சுனில் பையல ஆளே காணோம், ஃபோன் பண்ணி பார்ப்போம். டேய் புது மாப்பிள்ள, சொல்டா, என்ன ஃபோன்லாம் பண்ணிருக்க? அடே சுனில், எங்கடா ஆள் அட்ரஸே காணோம்? அட ஏன்டா, ஒரு முக்கியமான வேலையா பாண்டிச்சேரி வரைக்கும் வந்திருக்கேன்டா. நைட்டு ஊருக்கு வந்துருவேன். என்ன விஷயம் சொல்லு, நீ எங்க இருக்க? காலங்காத்தாலே பண்ணியிருக்க ஃபோனு. அதுவாடா, நானும் தமிழ் செல்வியும் கோயிலுக்கு வந்தோம்டா சுனிலு. பாருடா, ரெண்டு பேரும் ஜோடியா கோயிலுக்கு வரலாம் ஆரம்பிச்சிட்டீங்க. நடத்து நடத்து. அடையாண்டா நீ வேற, காலையில வீட்டுல ஒரு பிரச்சனை. அப்பா என்னையும் தமிழ் செல்வியும் பார்த்துட்டு கோச்சிட்டு சாப்பிடாம போயிட்டாரு. அதுல இருந்து தமிழ் செல்விக்கு மூஞ்சே சரியில்லை. கோயிலுக்கு போகணும்னா அதான் அம்மா கூட போயிட்டு வான்னு சொன்னாங்க. அதான் கோயிலுக்கு வந்திருக்கோம். விட்றா விட்றா, எல்லா வீட்லயும் நடக்கிறது தானே, விடு. நீ தமிழ் செல்வியை சமாதானம் பண்ணு. அது சரி, தமிழ் செல்வி எங்க? நான் கோயிலுக்கு வெளியே நிக்கிறேன்டா, சுத்திட்டு வரேன்னு வந்தேன். அவ ஃப்ரெண்டு யாரோ வந்திருந்தா, அதனால பேசிட்டு இருக்கா உள்ள. சரி சரி. சுனிலு, உனக்கு எதுக்கு ஃபோன் பண்ணனா, நான் தமிழ்ச்செல்வியை கூட்டிட்டு வெளியே வந்திருக்கேன். அவளுக்கு என்ன பிடிக்கும் ஏது பிடிக்கும் தெரியாதுடா. இன்னும் அவ சாப்பிட கூட இல்லை, சாப்பிட வைக்கணும். அதான் அவளுக்கு என்ன பிடிக்கும் ஏது பிடிக்கும்னு உனக்கு தெரியுமாடா? அடே பாண்டி, இதெல்லாம் நியாயமாடா? நீ தானடா அந்த புள்ளைய காதலிச்ச, ஏன்ட்ட வந்து கேக்குற? அடே சுனிலு, நான் எல்லாத்தையும் தான் மறந்துட்டேனடா. ஞாபகம் இருந்தா நான் எதுக்கு உனக்கு ஃபோன் பண்றேன்? அதானே, காரியம் இருந்தா தானேடா ஃபோன் பண்ணுவீங்க நீங்க. டேய், எனக்கு அவ்வளவா ஒன்றும் தெரியாதுடா பாண்டி. டேய், நான் உன்கிட்ட ஏதாவது சொல்லியிருந்தா சொல்லுடா. தமிழ் செல்விக்கு இது பிடிக்கும் அது பிடிக்கும் அப்படிதான் சொல்லியிருப்பேன்ல, ஏதாவது சொல்லுடா. அவளுக்கு சாப்பிட்றது ஏதாவது பிடிக்கும் தெரியுமா உனக்கு? டேய் சுனிலு, அதெல்லாம் எனக்கு தெரியாதுடா. இல்ல, அவ என்கிட்ட சொல்லாமலே அவளுக்கு பிடிச்சதை செஞ்சா அவளுக்கு கொஞ்சம் மனசு மாறும்ல, அதனாலதான் கேட்டேன். சரி வீடு பாத்துக்கிறேன். டேய், நீங்க இப்ப சாப்பிட தானே போறீங்க? பொதுவா பொம்பளை பிள்ளைங்களுக்கு பூரினா ரொம்ப பிடிக்கும், அதே நீ வாங்கி கூட.
டேய் சுனிலு, என்னடா சொல்ற? ஆமாண்டா, பொம்பளை பிள்ளைங்க அதிகமா பூரி தான் சாப்பிடுங்க. நீ பாரு, ஹோட்டல்ல போய் பூரி ஆர்டர் பண்ணு, அதுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கும். ஏய், நெசமா தானே சொல்ற? நான் தோசை வாங்கி கொடுக்கலான்னு பார்த்தேன். அட போடா, தோசை கீசன்னு. ஏன் அவ தோசையே தின்றுருக்க மாட்டாளா? அதெல்லாம் வேணாம், பூரி ஆர்டர் பண்ணு, நல்லா சாப்பிடுவா. சரிடா சுனிலு, உன்னை நம்பி தான் இருக்கேன். அப்படியே போய் அவளுக்கு துணிமணிலாம் கொஞ்சம் எடுத்து தர சொன்னாங்க அம்மா, அதான் அப்படியே போகணும். ஓஹோ, ஆக மொத்தத்துல இன்னைக்கு ஜாலியா ரவுண்ட் அடிக்க போறீங்க. சுத்து சுத்து. அட ஏன்டா, உலகத்திலே என்ன மாதிரி பாவி யாரும் இருக்க மாட்டாங்கடா. நீ வேற. உசுருக்கு உசுரா காதலிச்சிருக்கேன், அதையே மறந்துட்டேன். ஆனா அந்த பிள்ளைய கல்யாணம் பண்ணிக்கிட்டேன். திரும்ப முதல்ல இருந்து அதுக்கு என்ன பிடிக்கும், ஏது பிடிக்கும், எது பிடிக்காதுன்னு தெரிஞ்சுக்கிட்டு திரும்பவும் காதலிக்க போறேன். இது மாதிரி எங்கேயாவது நடந்திருக்கா? நம்ம கிராமத்து காதல்ல மட்டும்தான் நடக்கும். டேய், இதுல தான்டா ஒரு கிக்கு இருக்கு. திரும்ப காதலிக்க ஆரம்பி, அதனால என்ன? சரி சரி, அவ தேட போறா, நான் உள்ள போறேன். போனை வச்சிடவா? சரி பாண்டி, நான் சொன்னதை மறந்துடாத. பூரி ஞாபகம் வச்சுக்க என்ன? சரிடா சுனிலு, நான் வச்சிடறேன். எல்லா காதலுக்கும் நம்ம ஐடியா கொடுக்குறோம், நமக்கு ஒன்றும் செட் ஆக மாட்டுதே. டேய் சுனிலு, இங்கே ஏதாவது கரெக்ட் பண்ணிடலாமா?
ஆத்தா ஆத்தா, நான் பள்ளிக்கூடத்துக்கு கிளம்பிட்டேன். அடியே இசை, இரு, சம்பட டப்பா வாங்கிட்டு போ. சீக்கிரம் வா ஆத்தா, மணி ஆச்சுல. அடியே, நீ சீக்கிரம் எந்திரிக்காம என்ன பறக்க வைக்கிறியா? இந்த புடி உள்ள வச்சுக்கோ. சரி சரி, இன்னைக்கு என்ன சாப்பாடு கட்டின? தக்காளி சோறு உருளைக்கிழங்கு தான். அடி என்ன ஆத்தா, எப்ப பார்த்தாலும் ஏதாவது கலவை சாதமே தர. போ ஆத்தா. அடியே, நான் ஒத்த மனுஷி எல்லா வேலையும் செஞ்சுட்டு இருக்கேன். இந்த பாரு, கடையில இட்லி வேற வந்துட்டு இருக்கு. அடுத்து வியாபாரத்தை பார்க்கணும். போதும் போதும், சாயங்காலம் வந்து சாப்பிடு, கிளம்பு. சரி நான் வாரேன். சரி சரி, மிச்சம் வைக்காம சாப்பிடு, சரியா? ஆ சரி ஆத்தா. இன்னைக்கு எவள்கிட்டயாவது இந்த தக்காளி சோறை கொடுத்துட்டு அவ டிஃபன் பாக்ஸ் நம்ம வாங்கிக்க வேண்டியதான், வேற வழி இல்ல. ஏய் இசை, வின்சி அக்கா, என்னக்கா நீங்க இங்க நிக்கிறீங்க? ஏய் இசை, உன்னை பார்க்கலாம் தான் இங்க நிக்கிறேன், இங்க வா. என்ன வின்சி அக்கா, வீட்டுக்குள்ள வர வேண்டியதானே? ஏய் இசை, வீட்டுக்குள்ள வந்து சொல்ல முடியாது, அதனாலதான் இங்க உனக்காக காத்துட்டு இருக்கேன். நீ எப்படி பள்ளிக்கூடம் போவன்னு எனக்கு தெரியும், அதான் வந்தேன். சொல்லுங்க வின்சி அக்கா, என்னக்கா? ஏய் இசை, உங்க அக்கா தமிழ் செல்வி உங்க மாமா பாண்டியும் ரெண்டு பேரும் தனியா கோயிலுக்கு வந்திருக்காங்க. வின்சி அக்கா, நெசமாவா சொல்றீங்க? ஆமாண்டி, நான் வேலைக்கு போறப்ப பார்த்தேன், ரெண்டு பேரும் ஜோடியா கோயிலுக்குள்ள போனாங்க, வேற யாரும் வரல. நீ வேற நேத்து அழுதியா அக்காவை பார்க்கணும் அக்காவை பார்க்கணும்னு, அதான் இதான் சரியான சந்தர்ப்பம்னு உன்கிட்ட சொல்லலாம்னு வந்தேன். ஐயோ, நான் இப்ப பள்ளிக்கூடத்துக்கு போகணுமேக்கா. ஏய், அவங்கள போய் பார்த்துட்டு வேணா நீ போடி, அவங்க தனியா வந்ததே பெரிய விஷயம். நீ வேற அழுது அக்கா பார்க்கணும், அதான் உன்கிட்ட சொல்லிட்டு போலான்னு வந்தேன். அப்புறம் ஓ இஷ்டம். வின்சியக்கா வின்சியக்கா, நான் எங்க அக்காவை பார்க்கணும், என்னை கூட்டிட்டு போங்கக்கா. சரி வா போலாம், அததான் சொல்றேன். ஆனா பயமா இருக்கு வின்சியக்கா, வீட்ல யாருக்கா தெரிஞ்சிட்டா? எங்க அப்பா வேற எங்கேயோ வேலை கேட்கறதுக்காக போயிருக்காரு, அவர் எதுவும் பார்த்துட்டா? ஏய் இசை, உங்க அப்பா அந்த கோயில் சைடுலாம் வரமாட்டாரு சரியா? அங்கிட்டு தானே உன் பள்ளிக்கூடமும், அப்படியே போயிருவ வா. சரிக்கா, நீங்களும் கொஞ்சம் வாங்கக்கா என் கூட, நான் தனியா போனா பயமா இருக்கும்க்கா, பார்த்துட்டு உடனே போயிடலாம். சரி சரி வா, சீக்கிரம் போலாம்.
தமிழ்செல்வி போலாமா?
ஆ போலாங்க.
தமிழ்செல்வி வந்து வண்டியில உட்காரு.
அக்கா, ஏய் இசை, இசை எப்படி இருக்க? நல்லா இருக்கியா? நல்லா இருக்கேன்க்கா. நீ எப்படிக்கா இருக்க? நல்லா இருக்கியா? உன்னை விட்டு என்னால இருக்கவே முடியலக்கா. என்னாலையும் தாண்டி ஆத்தா அப்பா அப்பத்தா எல்லாம் எப்படி இருக்காங்க? எல்லாரும் என் மேல கோவமா இருக்காங்களாடி. பாவம்க்கா, எல்லாரும் வீட்டுல சோகமா இருக்காங்க தெரியுமா? ஆத்தா ரொம்ப பாவம். அப்பா உன் மேல கோவமா தான் இருக்காரு. ஆனாலும் நீ இல்லாம ரொம்ப வருத்தப்படுறாரு. எல்லாம் என்னாலதான். ஆமா, நீ பள்ளியிடத்துக்கு போலையா? எப்படி வந்த? இந்தோ வின்சி அக்கா தான் நீயும் பாண்டி மாமாவும் கோயிலுக்கு வந்திருக்கதா சொன்னாங்க. அதான் அவங்கள கூட்டிட்டு வந்தேன். ஆமா தமிழே, நீ இல்லாம வீட்டுல இவ அழுதுகிட்டே இருந்தா. அதான் இன்னைக்கு நான் வேலைக்கு போறப்ப பார்த்தேன் ரெண்டு பேர் கோயிலுக்குள்ள போறத. அதான் இவளை கூட்டிட்டு வந்தேன். ரொம்ப thanks Vinci, ரொம்ப ரொம்ப thanks. இசை, ஆத்தா நல்லா இருக்குல்ல? என்னை பத்தி கேக்குமா பேசுமா? வீட்டுல எல்லாரும் உன்னை நினைச்சு அழுதுட்டு தான் இருக்காங்க தமிழ் செல்வி. பாவமா தான் இருக்கு. சரி, நீ ஒன்றும் கவலைப்படாத. நீ நல்லா இருந்தா அவங்களும் சந்தோஷமா இருப்பாங்க. என் நினப்பு ஃபுல்லா ஆத்தா மேலதான். எனக்கு என்ன பண்றதுனே தெரியல. அக்கா அழாதக்கா, விடுக்கா, நான் பாத்துக்கிறேன் ஆத்தா அப்பாவெல்லாம். சரியா, நீ சந்தோஷமா இரு. உனக்கு உனக்கு பிடிச்ச மாப்பிள்ளை தான் நீ கல்யாணம் பண்ணிருக்க. அப்புறம் என்ன, நல்ல வேளை அந்த லூசு சுரேஷ நீ கல்யாணம் பண்ணல, உனக்கு பிடிச்ச மாதிரி பண்ணிக்கிட்டேல, அதுவே எனக்கு சந்தோஷம். என்ன நீ வீட்டுல இல்லாம என்னால இருக்க முடியல, அம்பிட்டு தான். கவலைப்படாதடி, சீக்கிரம் நம்மளாம் சேர்ந்துரும். சரியா, நீ ஆத்தாவை பத்திரமா பாத்துக்கோ. ஆத்தாக்கு எந்த தொல்லையும் கொடுக்க கூடாது. பொறுப்பா இருடி, விளையாட்டுத்தனமா இருக்கக்கூடாது. இசை, அக்காவும் இல்ல இல்ல, நீ தான் உதவி செய்யணும் வீட்டுக்கு. சரியா? சரிக்கா, நான் பாத்துக்கிறேன்க்கா. பாண்டி மாமா, எங்க அக்காவும் நீங்களும் உசுருக்கு உசுரா காதலிச்சிங்க. எங்க அக்காக்கெல்லாம் நீங்கன்னா ரொம்ப உசுறு தெரியுமா? நானா நீங்க தான் எங்க அக்காவை மறந்துட்டீங்க.
இல்ல பாப்பா, எனக்கு ஆக்சிடென்ட் ஆனதான் எனக்கு எதுவும் தெரியல. ஆனா கவலைப்படாத, உங்க அக்காவை நான் நல்லா பாத்துக்கிறேன்.
பாவம் மாமா, எங்க அக்கா எங்க கூடயே இருந்துச்சு. இப்போ என்னை விட்டு போனதுனால ரொம்ப கஷ்டப்படுறோம். ஆனா எங்க அக்காவை நீங்க நல்லா பார்த்துப்பீங்கன்னு எனக்கு தெரியும். உங்க வீட்டில் இருக்கவங்களாம் ஏதாவது திட்டினா கூட நீங்க பார்த்துக்கோங்க.
அதெல்லாம் நான் பாத்துக்கிறேன் இசை. நீ உங்க வீட்டுல இருக்கவங்கள பாத்துக்க சரியா? உங்க அக்காவை பத்தி கவலையே படாத. சீக்கிரம் உங்க அக்காவும் உங்க குடும்பத்துல வந்து சேருவா கண்டிப்பா. சரியா? நான் சேர்த்து வைக்கிறேன்.
சரி மாமா, ரொம்ப thanks. அக்கா, அந்த ஜோதி கிட்ட மட்டும் கொஞ்சம் பார்த்து நடந்துக்கோக்கா. அவங்க தான் கொஞ்சம் உன்னை பிடிக்கவே பிடிக்காதுன்னு சொல்லுவாங்க. இல்லை இசை, இப்போ ஜோதி அவங்க அம்மா எல்லாரும் மாறிட்டாங்க. என்னை எல்லாரும் நல்லா பார்த்துக்கிறாங்க. என்ன பண்ணையார் ஐயா தான் கொஞ்சம் கோவத்தில் இருக்காரு. நீ கவலைப்படாத அதெல்லாம் நினச்சி. சரியா? ஆத்தாட்ட சொல்லு நான் நல்லா இருக்கேன்னு. ஐயோ, நான் சொல்ல மாட்டேன், நான் பார்த்ததா சொல்ல மாட்டேன். அப்பா யார்கிட்டயும் பேசக்கூடாது, தமிழ் செல்வியில பார்க்கக்கூடாது, இனிமே பொண்ணே இல்லை அப்படி இப்படின்னு கோவத்துல சொல்லிட்டாரு. நான் சொன்னா என்னையும் திட்டுவாரு. அப்ப அப்பா என்னை ஏத்துக்கவே மாட்டாங்கல்ல. தமிழ், சங்கடப்படாத, அழுகாத. என்ன இருந்தாலும் அவர் உங்க அப்பா தானே, பாசம் இல்லாம போயிருமா? எல்லாம் சரியாயிடும். சரியா? இசை வா கிளம்புவோம், உனக்கு பள்ளிக்கூடத்துக்கு லேட் ஆச்சு. ஆ சரி வின்சி அக்கா, தமிழக்கா, அப்ப நான் கிளம்புறேன். சரிடி இசை, போயிட்டு வா, வீட்டுல எல்லாரையும் பாத்துக்க. அழாதக்கா, நான் பாத்துக்கிறேன்க்கா, நீ போ. வரேன் மாமா.
ஆ சரி இசை.
அழாத, பத்திரமா இரு, நான் வரேன்க்கா. வரேன். வாங்க வின்சி அக்கா போலாம். ஆ சரி இசை, நான் வரேன். தமிழ் வா இசை.
தமிழ் அழாத தமிழ், வா வண்டியில உட்காரு, போய் சாப்பிடலாம். நீ இப்படி அழுதுகிட்டே இருந்தா என்ன ஆகுறது உடம்பு? வா அழாம இரு, போலாமா?
சரி. ஏங்க இவ்ளோ பெரிய ஹோட்டல் கூட்டிட்டு வந்தீங்க? சாதாரண ஹோட்டலுக்கே போயிருக்கலாம்ல.
பரவாயில்ல தமிழ் செல்வி, நீ சாப்பிடு. நேத்துல இருந்து ஒழுங்கா சாப்பிடல, நல்லா வேணுங்கிறத சாப்பிடு, சரியா? வணக்கம் சார், வாங்க வாங்க, என்ன சாப்பிட்றீங்க? இட்லி, பூரி, பொங்கல், தோசை, வடை, காஃபி எல்லாமே இருக்கு. என்ன வேணும்னு சொல்லுங்க. மசால் தோசை, ரவா தோசை, ஆனியன் தோசை, ஆனியன் ஊத்தாப்பம், என்ன வேணும்னு சொல்லுங்க சார். சுனில் சொன்ன மாதிரி பூரியா ஆர்டர் பண்ணிடுவோம். 2 செட் பூரி கொண்டு வாப்பா. பூரியா சார்? இதோ சுட சுட எடுத்துட்டு வந்துடுறேன்.
ஐயோ பூரியா?
எப்படியோ தமிழ் செல்விக்கு பூரி பிடிக்கும்னு நினைக்கிறேன். சாப்பிட்டு சாப்பிட்டும். சார் நீங்க சொன்ன மாதிரி புசு புசுன்னு சுட சுட பூரி கொண்டு வந்தேன், சாப்பிடுங்க. வேற ஏதாவது வேணுமா சார்? இல்லப்பா, ஏதாவது வேணும்னா கூப்பிடுறேன் போ. ஆ சரிங்க சார். தமிழ் செல்வி, உனக்கு பூரி பிடிக்கும் தானே?
இல்லைங்க, அது வந்து வந்து
என்ன தமிழ் செல்வி சொல்லு.
எனக்கு பூரி பிடிக்கவே பிடிக்காதுங்க. காலையில பூரி சாப்பிட்டா எனக்கு வயித்தை பெரட்டும், வாந்தி வர மாதிரி இருக்கும்.
டேய் சுனிலு, அப்போ உனக்கு என்னதான் பிடிக்கும் தமிழ் செல்வி?
எனக்கு தோசை தாங்க பிடிக்கும், தோசை தாங்க பிடிக்கும், தோசை தாங்க பிடிக்கும்.
டேய் மச்சான், தோசை எல்லாம் யாருடா சாப்பிடுவா? தமிழ் செல்விக்கு பூரி தான் பிடிக்கும், பூரி தான் பிடிக்கும், பூரி தான் பிடிக்கும். டேய் சுனில் பயலே, நான் ஒழுங்கா தோசையே சொல்லியிருப்பேன். நீ தான் பொம்பளை பிள்ளைங்க பூரி தான் சாப்பிடுங்கன்னு சொல்லி இப்ப பாரு அவளுக்கு பூரியே பிடிக்காதான். சரி தமிழ் செல்வி, இது நான் உனக்கு தோசை சொல்றேன்.
ஐயோ இருக்கட்டுங்க, பரவாயில்ல, நான் இதே சாப்பிட்றேன்.
இல்ல இல்ல, பிடிக்காத சாப்பிட்டா சாப்பிட்ட மாதிரி இருக்காது, உடம்பு கொத்துக்கலன்னா என்ன பண்ணுவேன்? இரு இரு, வெயிட்டர். சொல்லுங்க சார். ஒரு பூரியை கேன்சல் பண்ணிட்டு தோசை கொண்டு வரீங்களா? சார் கேன்சல்லாம் பண்ண முடியாது சார். சரி பரவாயில்ல, கேன்சல் பண்ண வேணாம், இதுக்கும் நான் பே பண்ணிடுறேன். யாராவது இல்லாதவங்க வந்தாங்கன்னா கேட்டாங்கன்னா கொடுங்க, சரியா? நீங்க போய் ஒரு தோசை செட் எடுத்துட்டு வாங்க. ஆ சரி சார். தமிழ்செல்வி சாரி தமிழ்செல்வி, எனக்கு தெரியல, அதனாலதான் பூரி சொன்னேன்.
பரவாயில்லைங்க, இருக்கட்டும். என்ன கொஞ்சம் கஷ்டமா இருக்கு, என்னை பத்தி உங்களுக்கு தெரியும் எல்லாமே, ஆனா இப்ப எதுவுமே தெரியல. இருக்கட்டும் பரவாயில்ல.
நான் கொஞ்சம் கொஞ்சமா தெரிஞ்சுக்கிறேன் தமிழ்செல்வி. ஆனா உனக்கு பிடிச்சது நீ வாயை திறந்து கேளு, எதுவும் சங்கடப்படாத.
இருக்கட்டுங்க பரவாயில்ல.
சார் நீங்க சொன்ன மாதிரியே தோசை கொண்டு வந்துட்டேன். ஆ சரிப்பா. தமிழ்செல்வி சாப்பிடு.
ஆ சரிங்க.
சார் வேற ஏதாவது வேணுமா? இந்த ஒரு நிமிஷம்ப்பா. தமிழ்செல்வி வேற ஏதாவது சாப்பிடுறியா சொல்லு, வேணா வாங்கிக்கோ.
இல்லைங்க எனக்கு எது வேணாம், இதுவே வயிறு ஃபுல்லாயிடுச்சு போதும்.
சார் உங்களுக்கு சார்?
அவருக்கு ஸ்ட்ராங்கா ஒரு கப் டீ கொடுங்க, சக்கரை தூக்கலா.
ஆ சரிங்க மேடம். தமிழ்செல்வி உனக்கு எப்படி தெரியும் என்னை பத்தி இவ்வளவு கரெக்டா சொல்ற?
எனக்கு தெரியுங்க, உங்களை பத்தி எனக்கு தெரியாதா? உங்க கூட நான் பழகிருக்கேங்க. நீங்க எப்போதுமே சொல்லுவீங்க, காலைல டிஃபன் சாப்பிட்டதுக்கு அப்புறம் எங்க அம்மா கையால ஸ்ட்ராங்கா டீ குடிச்சாதான் எனக்கு திருப்தியா இருக்கும்னு. அதான் சொன்னேன். நான் எதையும் மறக்கலைங்க.
ஆமா தமிழ் செல்வி, நீ எதையும் மறக்கல. நான் தான் இந்த உலகத்தையே மறந்துட்டேன். தப்பு என் மேலதான்.
ஐயோ, நீங்க சங்கடப்படுறதுக்காக நான் சொல்லல, நான் யதார்த்தமா தான் சொன்னேன். பரவாயில்ல, இருக்கட்டும்.
கடவுளே, என்னையே இப்படி சோதிக்கிற, எனக்கு எதுவுமே ஞாபகம் வர மாட்டுதே. தமிழ் செல்வி இப்படி பேசுறப்பல எனக்கு கஷ்டமா இருக்கு. எனக்கு காதலிச்ச மாதிரியே தெரியல. அவ இப்ப என் கூட பழகுறது எந்த விதத்துல பழகுறான்னு கூட புரியல. இந்த நிலைமை மாறணும். சீக்கிரம் நான் தமிழ் செல்வியை புரிஞ்சுக்க ஆரம்பிக்கணும்.
அம்மா தாயே பிச்சை போடுங்கம்மா.
அம்மா தாயே பிச்சை போடுங்கம்மா.
அண்ணா அண்ணா இங்கே நிறுத்திக்கோங்க, இங்கே நிறுத்திக்கோங்க. எவ்வளோ ஆச்சு? 50 ரூபாமா. இந்தாங்க.
அம்மா தாயே தர்மம் பண்ணுங்கம்மா.
அம்மா தர்ம பிரபுவே பண்ணுங்கம்மா, தர்மம் பண்ணுங்கம்மா.
என்னது இது? இந்த சுஜி இங்க வர சொன்னா இன்னும் ஆளை காணுமே. எவ்வளவு நேரம் வெயிட் பண்றது?
ஹே ரீட்டா, எப்படி இருக்க?
ஏண்டி சுஜி, எம்பிட்டு நேரம் உனக்கா காத்துட்டு இருக்கிறது? ஏன் இவ்வளவு நேரம்?
ஏய், வர வழியில ஒரு மாட்டு வண்டி நடுவுல வந்து மாட்டிக்கிச்சுடி. சென்னையில டிராஃபிக்னா இங்க மாட்டு வண்டி போராட்டம். சரி சரி, இன்னைக்கு இங்கதான் உனக்கு இருக்கு விஷயமே.
அடியே சுஜி, நான் சொன்னதுக்கும் இங்க வரதுக்கு என்னடி சம்பந்தம்?
சம்மந்தம் இருக்குடி. நீ பாட்டுக்கு உன் மாமியார்கிட்ட ஊர்ல இருந்து தாத்தா வராரு, சொத்து எழுதி தராருன்னு சொல்லிட்ட. இப்ப தாத்தாக்கு எங்க போவ?
அடியே சுஜி, அதுக்கு தானடி உன்ட்ட ஐடியா கேட்டேன். என் மாமியார் சீக்கிரம் தாத்தா வரவை தாத்தா வரவேங்குது. நான் என்னத்தை செய்யறதுன்னு தெரியல. அது இந்த ஊர்ல எனக்கு தாத்தாவும் தெரியாது, ஒண்ணும் தெரியாது. அதாண்டி உன்ட்ட ஹெல்ப் கேட்டேன்.
அடியே ரீட்டா, அதுக்கு தாண்டி உன்னை இங்க வர வச்சிருக்கேன்.
என்னடி சொல்ற?
உங்க தாத்தா இந்த கூட்டத்துல தான் இருக்காரு.
அடியே சுஜி, உனக்கு மரம் எதுவும் கழண்டு போயிடுச்சா? இங்க எங்கடி எங்க தாத்தா?
ஏ ரீட்டா, நீ சொன்னது தாத்தா. இங்க எத்தனை தாத்தா இருக்காரு? இதுல உனக்கு எந்த தாத்தா பிடிச்சிருக்கோ செலக்ட் பண்ணிக்கோ.
அடியே சுஜி, என்னடி இப்படி சொல்ற? நான் என் மாமியார்ட்ட எங்க தாத்தா பணக்காரன்னு சொல்லி வச்சிருக்கேன்டி. நீ பாட்டுக்கு இந்த பிச்சைக்காரங்களை கூட்டிட்டு போனா அவ்வளவுதான், அந்த மொட்டச்சி எனக்கு ஒன்னே போட்டுருவா.
ஏ ரீட்டா, நீ ஏண்டி இப்படியே கூட்டிட்டு போற? நல்லா ட்ரெஸ் பண்ணி நீட்டா கூட்டிட்டு போவோம். அதுக்கெல்லாம் என்கிட்ட ஐடியா இருக்கு. முதல்ல எந்த தாத்தா வேணும்னு செலக்ட் பண்ணு.
என்னமோ சொல்ற, அந்த மொட்டச்சியை நம்ப வைக்க நம்ம என்னென்னமோ பண்ண வேண்டியது இருக்கு. சரி வா போய் பாப்போம்.
அம்மா அம்மா தர்மம் பண்ணுங்கம்மா, தர்மம் பண்ணுங்கம்மா.
அம்மா அம்மா தர்மம் பண்ணுங்கம்மா. ஏ ரீட்டா, உனக்கு எந்த தாத்தா வேணும்னு பாரு.
இந்த முதல்ல இருக்கார்ல அவரே ஓகே தாண்டி, ஆனா Dress கூட போடாம இருக்காரே.
காஸ்டியூம்லாம் நம்ம பார்த்துக்கலாம். அவர் ஓகே தானே? இரு, நான் போய் பேசுறேன். தாத்தா, உங்களுக்கு தர்மம் பண்றோம். ஆனா இன்னைக்கு ஒரு நாளைக்கு இல்ல, ஒரு வாரத்துக்கு.
அம்மாடி என்னம்மா சொல்ற? ஒரு வாரத்துக்கா?
ஆமா தாத்தா, ஆமா. அதுக்கு நாங்க சொல்றபடி நீங்க கேட்டா மட்டும் போதும்.
அது என்னம்மா இப்படி சொல்ற? ஒரு நாளைக்கு தர்மம் பண்றதுக்கே அவங்க சொல்றத நான் கேக்குறேன். நீங்க ஒரு வாரத்துக்கு படி இழக்க போறீங்க. என்னன்னு சொல்லுங்க, செஞ்சு விடுவோம்.
இங்க பாருங்க தாத்தா, இனிமே இவ உங்களோட பேத்தி. இவ பேர் ரீட்டா.
பேத்தி ரீட்டா, நல்லா இருக்கியாமா?
பாத்தியாடி இப்பயே எப்படி பெர்ஃபார்மன்ஸ் பண்றாருன்னு. சரி சரி தாத்தா எந்திரிங்க ஒரு நிமிஷம். இங்கே பாருங்க தாத்தா, நாங்கள் உங்களுக்கு காசு தரோம், நல்ல துணியாக வாங்கி போட்டுக்கோங்க சரியா? ஏதாவது ஒரு கிராமத்துலேருந்து வந்த மாதிரி சொல்லுங்க. நீங்கள் நாளையிலேருந்து பணக்கார மாதிரி நடிக்கணும் ஒரு வாரத்துக்கு, சரியா?
என்னம்மா சொல்ற? நடிக்கணுமா? நடிப்புனா எனக்கு அப்பையில இருந்தே உசுருமா. எம்ஜிஆர் படத்துல கூட நான் பிச்சைக்கார ரோல் பண்ணிருக்கேன் தெரியுமா?
அடியே சுஜி, இவர் வாயை திறந்தாவே பிச்சைக்காரன் சொல்றாரடி, அது முதல்ல மாத்தணும்டி.
தாத்தா இங்கே பாருங்க, உங்களுக்கு தோட்டம் துறவு சொத்து பத்து நிறைய இருக்கு. நாளையிலேருந்து அப்படி நடிக்கணும். இந்த பிச்சைக்கார வேஷத்தை விட்டுறணும் சரியா?
சரிம்மா சரிம்மா, அப்படியே செய்யறேம்மா. எங்க வரணும்னு சொல்லுங்க, வந்துடுறேன்.
நான் எழுதி தர அட்ரஸ்க்கு நாளைக்கு நல்லா டிப்டாப்பா வந்துருங்க சரியா?
சரிம்மா சரிம்மா.
ஏய், அவர் பேர் என்னன்னு முதல்ல கேளுடி.
தாத்தா உங்க பேர் என்ன?
இன்னைக்கு பிச்சைக்காரன் நாளைக்கு பணக்காரன், நம்ம வச்சிருக்கிறது தானே பேரு.
ஏய், ஒழுங்கா ஒரு பேரை வைடி.
பேரு தானே? இப்ப ஃபேமஸா இருக்க இந்தியன் தாத்தான்னு வச்சிருவோம். தாத்தா நாளையிலேருந்து உங்க பேர் இந்தியன் சரியா?
சரிம்மா சரிம்மா. ஏய், நான் நாளையில இருந்து இந்தியன்டா, இந்தியன்.
தாத்தா நாளைக்கு வந்து நான் சொன்ன மாதிரியே நடிச்சிருங்க சரியா? ஏய் வாடி சுஜி போலாம்.
சரி சரி வா போலாம். தாத்தா நாங்க வரட்டுமா? அப்ப வந்துருங்க.
சரிம்மா சரிம்மா, வந்துடுறேன்.
ஏய் சுஜி, நீ சொல்றதெல்லாம் நடக்குமாடி?
அதெல்லாம் ஈஸியா உன் மொட்டை மாமியாரை கவுத்தரலாம், வா வா.
My dear friends, நாளையிலேருந்து நான் அவைலபிளா இருக்க மாட்டேன். நம்மளோட சொத்து பத்தெல்லாம் பார்த்துக்கோங்க சரியா? நம்ம உரிமையை யாருக்கும் விட்டு கொடுத்துடாதீங்க. இந்த இடம் எனக்கு எப்போதும் சொந்தம், பார்த்துக்கோங்க என் இடத்த சரியா?
வாங்க சார் வாங்க, என்ன பாக்குறீங்க?
இவங்களுக்கு தான் ட்ரெஸ் எல்லாம் பார்க்கணும். தமிழ்செல்வி, உனக்கு என்ன வேணுமோ கேளு, எடுத்து காட்டுவாங்க.
சொல்லுங்க மேடம், எந்த மாதிரி பாக்குறீங்க? ட்ரெடிஷ்னலா வெஸ்டர்னா எந்த மாதிரி பாக்குறீங்க சொல்லுங்க. ஜீன் டாப் சுடிதார் எல்லாமே இருக்கு. இல்ல இல்ல எனக்கு saree தான் வேணும். சும்மா ஒரு 3 saree மட்டும் எடுத்துட்டு வாங்க.
என்ன தமிழ்செல்வி, 3 போதுமா? சொல்லு, உன்கிட்ட எதுவுமே இல்லை இப்போ போட்டிருக்க ட்ரெஸ்ஸை தவிர. அதெல்லாம் ஒன்றும் வேணாம் மேடம், நீங்க நிறைய எடுத்துட்டு வாங்க.
ஓகே சார், நான் எடுத்துட்டு வரேன். எதுக்குங்க போதுங்க 3, நான் மாத்தி மாத்தி கட்டிக்குவேன்.
அப்படிலாம் சொல்லாத சரியா? முன்ன நீ எப்படி இருந்தியோ இப்ப எங்க வீட்டு மருமக சரியா? உன்னை நல்லா பாத்துக்க வேண்டியது என் கடமை. உனக்கு என்ன வேணுமோ எவ்வளவு எல்லாம் விலை பார்க்காத, உனக்கு என்ன வேணுமோ எடுத்துக்கோ.
மேடம் இங்க பாருங்க, இது ஃபுல்லா சாரீஸ் தான். இது நிறைய கலர்ஸ் வெரைட்டிஸ்லாம் இருக்கு. உங்களுக்கு எது பிடிச்சிருக்கோ பாருங்க.
ஆ சரிங்க. சும்மா ஒரு நாலு கலர் எடுத்து போடுங்க போதும்.
அதெல்லாம் ஒண்ணும் வேணாம். பாரு, எல்லா கலரையும் எடுத்துக்கோங்க. இன்னும் என்னென்ன வேணுமோ பார்த்து எடுத்துக்கோ, சரியா? மேடம், நீங்க எல்லா கலரையும் எடுத்து பில் போடுங்க, சரியா? இன்னும் அவளுக்கு என்னென்ன தேவைன்னு பார்த்து எல்லாத்தையும் பில் போடுங்க. தமிழ் செல்வி, ஒரு கால் பேசிட்டு வரேன், இரு.
ஆ சரிங்க. நீங்க பாருங்க மேடம். ஆ இந்த சிகப்பு கலர் நல்லா இருக்கு, அந்த பச்சையும் இருக்கு, நல்லா இருக்கு, எடுங்க. ஆ பாருங்க மேடம், இந்தாங்க. இன்னும் நிறைய கலெக்ஷன் இருக்கு மேடம், எடுத்துட்டு வரேன். ஐயோ இதே போதுங்க போதும். மேடம் இப்போதான் கல்யாணம் ஆயிருக்கா உங்களுக்கு? ஆ ஆமாங்க, பார்த்தாவே தெரியுது. பரவாயில்ல, நீங்கள் கொடுத்து வச்சவங்க தான் மேடம். இப்போ இது போல் ஹஸ்பண்ட்லாம் கடைக்கு கொடுத்து வச்சிருக்கணும். இப்போலாம் ஒரு saree கேட்டாவே நல்லா திட்டு வாங்குறாங்க. இது எடுக்கணுமா அதை எடுக்கணுமான்னு. உங்கள் ஹஸ்பண்ட் எல்லாத்தையும் எடுத்துக்கோன்னு சொல்கிறாங்க. <laughs> இது மாதிரிலாம் கடைக்கு கொடுத்து வச்சிருக்கணும் மேடம். உண்மையாலுமே உங்கள் ஹஸ்பண்ட் பெரிய ஆளு தான். மேடம் நான் சும்மா சொல்லலை, நிஜமாக தான் சொல்கிறேன். எவ்வளோதான் பணம் இருந்தாலும் சில பேர் எடுத்து கொடுக்க மனசு வராது. ஆனால் தான் பொண்டாட்டிக்காக இவ்வளோ சிரமப்பட்டு எடுத்து தரணும்னு நினைக்கிறாரே, அதுவே பெரிய மனசு தான். என்றைக்கும் அவரை நீங்கள் மிஸ் பண்ணிடாதீங்க மேடம். சரிங்க, இது ஃபுல்லாகவே பில் போட்டுருங்க. ஆ சரிங்க மேடம். என்னதான் அடிபட்டு காதலை எல்லாத்தையும் மறந்தாலும் அவரோட குணம் மாறவே இல்லை. அவருக்கு பெருந்தன்மையான மனம் அது என்னைக்கும் இருக்கு அவர்கிட்ட.
என்னை விட்டு உயிர் போனாலும் உன்னை விட்டு நான் போமாட்டேன். ஜென்மம் பல எடுத்தாலும் உன்னை யாருக்கும் தரமாட்டேன்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எபிசோட ஃபுல்லாக பார்த்தீங்களா? ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்களா? ஸ்கிப் பண்ணாமல் பார்த்துருந்தா தான் இதுக்கான பதிலை சொல்ல முடியும். சரி, கேள்விக்காக போயிடலாமா? இன்னைக்கு என்ன கேள்வினா, ஹோட்டலில் பேரர் அவன் வாயால் எத்தனை வகை உணவுகள் சொன்னான்? மறுபடியும் சொல்றேன், ஹோட்டலில் பேரர் அவன் வாயால் எத்தனை வகை உணவுகளை சொன்னான்? சீக்கிரம் எபிசோட பார்த்துட்டு உங்க பதில் அனுப்புங்க. நீங்க நாளைக்கு நம்ம கிராமத்துக்கு அதற்கு சீஃப் கெஸ்டா வரலாம். தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ் நம்ம சேனலை. உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா உங்க கருத்துக்களையும் தெரிவிக்கலாம். ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்தா ரெட் ஆட்டின்னு அனுப்புங்க. சரி, நாளைக்கு இன்னொரு எபிசோட்ல பார்க்கலாம். Bye, love you all.